டீம் நாங்க சொல்லும்போது உள்ள இறங்க போதும். அப்போ பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. அட கொஞ்சம் ஓரம் ஐயம்பாண்டி பழனிசாமி குழு சின்ன மாயாண்டி சிறு அவரது காலை. அந்த காலையை கட்டாயப்படுத்தி பரிசுத்தை வென்றே ஒரே நோக்கத்தோடு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்னங்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அழகை வீட்டர்ஸ் நண்பர்கள் மற்றும் மல்லாட்டு குழு சார்பாக அழகை ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேதுபதி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு தம்பி டீம் கேப்டன் உட்காரக்கூடாது, வீரர்கள் கண்பான உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது, முட்டக்கூடாது, வாழ வரத்தை பிடிக்கணும். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். மாபெரும் உரிமையாளர் டாக்டர் சி சக்திவேல் அவர்களுடைய பொறுத்தவர்களால் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிப்பதற்கு டாக்டர் எஸ் உரிமையாளர் டாக்டர் சி சக்திவேல் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அச்சம்பட்டி தேவா சார்பாக 1 1 501 சிறப்பு பரிசு.
விழா கமிட்டியாளர் சார்பாக 1 2 10,001 அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் திருப்பூர் சேர்ந்த மாயாண்டி சேதுபதி அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தனம் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மல்லாத்து மல்லாத்து பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனம் பகுதியைச் சேர்ந்த மாயாண்டி சேதுபதி கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பெற்று பரிசுத்தை வென்று வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற முடக்கத்தான் ரத்தினக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே இந்த சுற்றை வெற்றி வாகை சூடுவதற்கு பரிசு ரூபாய் 10,001 வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் உயர்திரு சி சக்திவேல் அவர்கள் சார்பாக பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? இதற்கு அடுத்தபடியாக கலந்தான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பக்குடியை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை. அந்த காலை அழைப்பதற்கு மதுரை மாவட்டம் தென்னகரம்பேட்டை சேர்ந்த அம்மச்சியப்பன் கூட்டாப்பு குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு வைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை முடக்கத்தானுக்கு பெருமை சேர்க்கிறவா, ரத்தனங்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, மாயாண்டி சூரியர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாடு களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியைச் சேர்ந்த தம்பி கொஞ்சம் நிதானமானாங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை, மதுரை முடக்கத்தான் ரத்தனக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, மாயாண்டி சேதுபதிகளுக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, பொறுப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அழகே KTP boys நண்பர்கள் மற்றும் மல்லாத்து பிரதர் சார்பாகவும் ஒயிட்ரஸ் நண்பர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற திருப்பவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலை ஒப்பனை பெற்று பரிசுத்தை வெல்ல வேண்டும். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறாரா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறாரா? இதற்கு அடுத்தபடியாக கலந்தான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பக்குடி தேவகோட்டாவை சேர்ந்த பழனியப்பன் அவர்கள் காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு போது அழைக்கிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் சென்னாரம்பட்டியை சேர்ந்த அம்மச்சியம்மன் ரோஜாப்பு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு போது அழைக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
அண்ணன் ஆதிசிவன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் சிவானன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஈழகோணம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் ஆதிசிவன் அவர்களுக்கு மாலை மரியாதை கௌரவித்து பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் முடக்கத்தாருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் திருப்பவனத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, பொறுப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி நம்பர் 8 தம்பி உட்கார்க்க தம்பி தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடு, கால் ஒரு பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்கள் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், மாண்புமிகு விளையாட்டுத் துறையினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அழகை ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் கேடி பாய்ஸ் நண்பர்கள் மற்றும் மல்லாத்து பிரதர் ஒயிட் நண்பர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மதுரை முடக்கத்தாருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அச்சம்பட்டி தேவா சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001. இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு திரு எஸ்எஸ்பியினுடைய திரு டாக்டர் சி சக்திவேல் அவர்கள் சார்பாக பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அந்த பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, பொழிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாடு களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவேற்றிருக்கிறார். மாடு களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்று பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறார். பரிசுத்தை வெல்ல போவது மதுரை மாவட்டத்திற்கு பெருமை, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களுக்கு சிறப்பு நன்றி கொடுத்த அண்ணன் பாகமூர் சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
தம்பி டீம் கேப்டன் வாங்க, டீம் கேப்டன் வாங்க தம்பி, டீம் கேப்டன் வாங்க தம்பி, டீம் கேப்டன். என்னப்பா பரிசுத்தை காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை, மதுரை மாவட்டம் முடக்கத்தானுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவங்க கேடி பாப்பா நண்பர்கள் மற்றும் மல்லாத்து பிரதர் சார்பாக அலங்கையை சேர்ந்த ஒயிட் நண்பர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா? தம்பி இங்கிட்டு வந்துருங்க, தம்பி இங்க முன்னாடி இருக்கிற இங்கிட்டு வந்துருங்க தம்பி, மாடு இங்கிட்டு வாங்க போ, இங்கிட்டு வாங்க தம்பி. ஐயா 108 இங்கிட்டு வாங்க. கடை வரத்துக்கே வந்து நீங்க போய் உள்ள வந்துருக்கீங்க. பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்ந்தவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி படித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தினம் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? எஸ்எஸ்ஓபியுடைய உரிமையாளர் டாக்டர் திரு சி சக்திவேல் அவர்கள் சார்பாக தம்பி மாடை முட்டக்கூடாது, வாழை ஒரு ஆள் முடிக்கணும். துமுலை கட்டினதுக்கு பிறகு எத்தனை பேர் முடிச்சுக்கலாம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிஞ்சாச்சியா பரிசு தலைவர் டீம் பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக தேவகோட்டை ஒன்றியம் ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவர்கள் காலை வாடிவாசல் அருகே கொண்டு வருமாறு கோரிக்கிறார்கள். அந்த காலை எடுப்பதற்கு சென்னாரம்பட்டியை சேர்ந்த அம்மச்சியம்மன் ரோஜாபுக்கு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கோரிக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட காலையா காலையர்களா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றதமல்ல சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனபுரத்தை சேர்ந்த மாயாண்டி சேர்வு அவர்கள் காலை கம்பியோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் முடக்கத்தானை சேர்ந்த ரத்தனங்குழு வீரர்களால் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலைகளா? தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. உயர் திரு சி.பி. ராஜா அவர்களையும் உயர் ஆதி ராஜா அவர்களையும் ஆதி சங்கர் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று வைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி உட்கார சொல்லுங்க. தம்பி நீங்க இங்கிட்டு வந்துருங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் முடக்கத்தாருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ரத்தினங்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, பொறுப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் இலுப்பக்குடி பழனியப்பன் அவர்கள் வாடிவாசல் அருகே கொண்டு வருமாறு என்பது வைக்கப்படுகிறார். ஒரு நிறுவனம் ஜி.பி. ராஜா அவர்களையும் திரு ஆதி சங்கர் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்பது வைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி 2 நிமிடங்கள். பல்வேறு வருமானம் கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை முடக்கத்தானை சேர்ந்த ரத்தினங்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், விளையாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய மதுரை முடக்கத்தான் வீரர்களுக்கு.